வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் கருணா பெருமான் திருடலே சரம் சந்திரம் எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் வரிசைப்படி பாடல் எண் 902 ஆர முளைகாட்டி என துவங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் வயலூர் வள்ளலின் திருப்பாத்திலும் சமர்ப்பித்த அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தானதன தாத்த தானதன தாத்த தானதன தாத்த தனதான ஆரமுலை காட்டி மாற நிலை காட்டி ஆடை அணி காட்டி அனுராக அனுராக ஆலவிழி காட்டி ஓசை மொழி காட்டி ஆதரவு காட்டி எவரோடும் எவரோடும் ஈர நகை காட்டி நேரம் மிகை காட்டி வினைகள் காட்டி உறவாடி ஏதமயல் காட்டு மாதர் வலை காட்டி ஈடழிதல் காட்டல் அமையாதோ வீர அபர ஆட்டு சூரர் படை காட்டில் வீழ அனலை ஊட்டி மயில் ஊர்தி வேலை உரை நீட்டி வேலை தனில் ஓட்டு வேலை விளையாட்டு வயலூரா சேரமலை நாட்டில் வாரமுடன் வேட்ட சீலி குறவாட்டி மணவாள தேசு புகழ் தீட்டி ஆசை வரு கோட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. மயில் ஊர்தி வயல் ஊரா சேரமலை நாட்டில் வாரமுடன் வெட்ட சீலி குறவாட்டி மணவாள தேசு புகழ் தீட்டி ஆசை வரு கோட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. எவரோடும் ஈர நகை காட்டி நேரம் மிகை காட்டி ஏவினைகள் காட்டி உறவாடி ஏதமயல் காட்டு மாதர் வல்லை காட்டி ஈடழிதல் காட்டல் அமையாதோ எவரோடும் ஈர நகை காட்டி நேரம் மிகை காட்டி ஏவினைகள் காட்டி உறவாடி ஏதமயல் காட்டு மாதர் வல்லை காட்டி ஈடழிதல் காட்டல் அமையாதோ முருகா ஈடழிதல் காட்டல் அமையாதோ வேலை விளையாட்டு வயலூரா நேரம் மிகை காட்டி வினைகள் காட்டி உறவாடி ஏதமயல் காட்டும் மாதர் வல்லை காட்டி ஈடழிதல் காட்டல் அமையாதோ தேவர் சிறை மீட்ட பெருமாளே. வேட்ட சீலி குறவாட்டி மணவாளா வேலை விளையாட்டு வயல் ஊரா மயில் ஊர்தி ஈடழிதல் காட்டல் அமையாதோ முருகா. வயலூரானே வயலூர் வள்ளலே எவரோடும் ஈரநகை காட்டி நேரமிகை காட்டிய வினைகள் காட்டி உறவாடி ஏதமயல் காட்டு மாதர்களை காட்டி ஈடெழுதல் காட்டல் அமையாதோ முருகா. வீர அபர ஆட்டு சூரர் படை காட்டில் வீழ அனலை ஊட்டி மயிலூர்தி வேலை உரை நீட்டி வேலைதனில் ஓட்டு வேலை விளையாட்டு வயலூரன் சேரமலை நாட்டில் வாரமுடன் வேட்ட சீலி குறவாட்டி மணவாளன் தேசுபுகழ் தீட்டி ஆசை வரு கோட்டி தேவர் சிறுமிட்ட பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணை பெருமான் திருவிழையே சரம் சம்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர. முருகா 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 முருகா. பழனி ஆண்டவனுக்கு அரோர. வயலூர் வள்ளலுக்கு அரோர அரோர அரோர.